தன் ஆட்டத்தை கலைக்காத பெசில்! ஒரு நொடியில் சஜித்தை clean bowled பண்ணிய ரணில்!
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
தன் ஆட்டத்தை கலைக்காத பெசில்! ஜனாதிபதி தேர்தலா அல்லது பொது தேர்தலா, இல்லாவிடின் தேர்தல் ஒன்றே நடக்காதா என்று எதிர்பார்த்து காத்திருந்த நாட்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டன. அதாவது மே ஒன்பதாம் திகதியுடன் அந்த கேள்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுமா என்ற கேள்விக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முதலாவது அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பு செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் நடத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிக்கையொன்று வெளியிடப்பட்டு நாட்டுக்கும் சர்வதேசத்துக்கும் தேர்தல் பற்றிய அறிவிப்பு விடுக்கப்பட்டது. அதற்கேற்ற வகையில் வேட்புமனுக்கள் கோரப்படும் என்றும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இவ்வாறாக வேட்புமனுக்கள் கோருவதற்கான அறிவிப்பு விடுக்கப்படும் நிலையில் வாக்குகளை எதிர்பார்த்து அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் அனைத்து வேலை திட்டங்களும் உடன் நிறுத்தப்பட வேண்டியேற்படும். அதனால் அரசாங்கத்தின் நிவாரண உதவிகளை உடனடியாக விரைவுபடுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் உரிமைய காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் முழுமையான மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த வேலைத்திட்டத்தின் கீழ் இருபது லட்சம் மக்களுக்கு காணி உறுதிப்பத்திரம் வழங்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்த வேலைத்திட்டத்தை நாடு முழுவதும் முன்னெடுப்பதற்கான பொறுப்பு மற்றும் அதனை மேற்பார்வை செய்வதற்கான பொறுப்பு ஆகியன அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இவை எவ்வாறாயினும் பெசில் ராஜபக்ஷ தனது ஆட்டத்தை கலைத்துவிடவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலிருந்து அவர் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. ஜனாதிபதியை அடிக்கடி சந்தித்து மீண்டும் மீண்டும் அவர் அந்த கோரிக்கையை முன்வைத்து வருகிறார். கடந்த நான்காம் திகதியன்று ஜனாதிபதிக்கும் பெசில் ராஜபக்ஷவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஆனால் அப்போதும் பொது தேர்தலை முதலில் நடத்துவது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து சாதகமான பதில் எதுவும் கிடைத்திருக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான முதல் அறிவிப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து மொட்டு கட்சியினர் கலவரமடைந்துள்ளனர். அதனால் வியாழக்கிழமை மாலையே ஜனாதிபதியை சந்திப்பதற்கான ஏற்பாட்டை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றுமாறு கட்சியின் மாவட்ட தலைவர்களுக்கு பெசில் ராஜபக்ஷவினால் தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் தேர்தல் அறிவிக்கும் வரையில் வேலை செய்யுமாறும் ஜனாதிபதி வேட்பாளர் பற்றி பேச வேண்டாம் என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி தம்மிக்க பெரேராவுக்கும் தகவல் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்.
ஜனாதிபதியுடன் இணைந்து வேலை செய்யுமாறு அவர் கூறியிருக்கிறார். ஒரு சில தினங்களுக்கு முன்னர் நாம் அறிவித்தது போல் வெள்ளிக்கிழமையன்று தாமரை தடாக மண்டபத்தில் நடைபெற்ற தம்மிக்க பேரேராவின் புதிய வேலைத்திட்ட அறிமுக நிகழ்வில் ஜனாதிபதி விக்ரமசிங்கவே பிரதம விருந்தினராக கலந்து கொண்டுள்ளார். இதற்கான ஏற்பாடுகளை சாகலதான் முன்னெடுத்திருக்கிறார், செய்திருக்கிறார். அதாவது துடுப்பை கையில் வைத்துக் கொண்டுதான் பெசில் தனது ஆட்டத்தில் இறங்கியிருக்கிறார். எந்த பக்கம் சாதகமாக வருமோ அந்த பக்கம் துடுப்பை போடவே அவர் தயாராகி இருக்கிறார். எவ்வாறாயினும் இவ்வாறான விளையாட்டுகளில் பெசில் கை தேர்ந்தவர்தான் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். என்ன நடக்கிறது என்று தொடர்ந்து பார்த்திருப்போம். ஒரு நொடியில் சஜித்தை clean bowled பண்ணிய ரணில். ஜனாதிபதி விக்ரமசிங்க கடந்த வியாழக்கிழமையன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை பற்றி விளக்கமளிக்க உள்ளார் என்று The Leader TV ஏற்கனவே அறிவித்திருந்தது. நாம் அன்று சொன்னது போலவே அன்றைய தினம் ஜனாதிபதி தனது உரையை ஆற்றினார். நாட்டை கட்டி எழுப்புவதற்கு பொதுவான இணக்கப்பாடு தேவை. உடன்படிக்கை மற்றும் இணக்கப்பாட்டுடன் முன்னோக்கிச் சென்றால் இலங்கையை உலகில் அபிவிருத்தியடைந்த நாடாக விரைவில் உயர்த்த முடியும். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக இந்த வாய்ப்பை தவறவிட வேண்டாம். இன்று நாம் செயல்படும் விதத்தின்படி எதிர்காலத்தில் ஒரு நாள் நாம் நியாயந்தீர்க்கப்படுவோம் என்று ஜனாதிபதி கூறினார். இவ்வாறான இக்கட்டான சந்தர்ப்பத்தில் நாட்டுக்காகவன்றி தனிப்பட்ட நோக்கங்களுக்காக செயற்பட்டால் அது பாரிய அழிவொன்றின் ஆரம்பமாகத்தான் இருக்கும் என்றும் ஜனாதிபதி கூறினார். இன்னும் ஓரிரு தினங்களில் அவருடைய இந்த உரையின் மேலதிக விளக்கங்கள் அடங்கிய புத்தகம் ஒன்று வெளியிடப்படும் என்றும் கூறப்படுகிறது. உண்மையில் ஜனாதிபதி யாருக்காக இந்த கூற்றை முன்வைத்தார் என்ற கேள்விகள் அந்த உரையின் பின்னர் பலருக்கும் எழுந்தன. ஜனாதிபதியின் இந்த உரை மூலமான அறிவிப்பு அரசாங்க தரப்பினருக்கோ அல்லது திசை காட்டினருக்கோ அல்லவென்பது தெளிவான விடயமாகும். மிகத் தெளிவாக அவர் ஐமசவின் மத்தியஸ்த குழுவுக்கே இந்த செய்தியை வெளியிட்டார். அவர்களுக்குள்ளேயே இதை பற்றி விவாதித்துக் கொள்வதற்கான தலைப்பொன்றையும் தனதுரையின் மூலம் ஜனாதிபதி வழங்கினார். இம்முறை மக்களின் வாக்குகள் முக்கிய ஒரு விடயத்தை அடிப்படையாக கொண்டே அளிக்கப்படவுள்ளன. அதாவது நாட்டின் பொருளாதார பிரச்சினையில் இருந்து தீர்வு காணக்கூடிய நபர் யாரென்பதை அந்த வாக்குகள் தீர்மானிக்க உள்ளன என்பதே ஜனாதிபதியின் முழு உரையின் சாராம்சமாக இருக்கிறது. I M F அமைப்பிலிருந்து உதவியை பெற்றுக்கொள்வது முதல் நாட்டுக்குள் பொருளாதார ஒழுங்கு நிலையை நிர்மாணிப்பது மற்றும் அதனூடான பயணத்தின் ஒவ்வொரு அடிக்கும் விமர்சனங்கள் எழுந்தன. ஆனால் அந்த அனைத்து விமர்சனங்கள், சீர்பூசல்கள், குழப்பங்களுக்கு மத்தியிலேயே நாம் கொடி பாலத்தில் பயணிக்க தீர்மானித்தோம். அது தவிர வேறெந்த வழியும் எமக்கு இருக்கவில்லை. நாட்டை மீட்க வேண்டுமாயின் இது தவிர்ந்த வேறு எந்த ஒரு வழியும் எமக்கு இருக்கவில்லை. ஆம், நாம் ஒரு பொருளாதார நரகத்திலேயே இருந்தோம். தற்போது நாம் முறையான திட்டமிடல்கள் ஊடாக அந்த நரகத்திலிருந்து மீண்டு வருகிறோம். ஆனால் நீண்ட கால திட்டமின்றி குறுகிய கால எதிர்பார்ப்புகளை இலக்காக கொண்டு பயணித்தால், இந்த பயணத்தின் பாதையை மாற்றினால் மீண்டும் நாம் அதே நரகத்துக்கு விழுவோம். அப்படி நடந்தால் நீண்ட காலத்திற்கு எம்மால் அதிலிருந்து எழ முடியாத நிலைமை ஏற்படும். அதனால் நான் மீண்டும் சொல்கிறேன், எமது பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப வேறெந்த வழியும் இல்லை.
இந்த வேலைத்திட்டத்தை தவிர வேறு வழி இல்லை. அதனால் இந்த பொருளாதார மீள்கட்டமைப்பு தொடர்பான பொது இணக்கப்பாட்டுக்கு வருவது மிக முக்கியம் என்பதை நான் மீண்டும் வலியுறுத்திக் கொள்கிறேன். நாம் இதுவரை முன்னெடுத்து வந்த வேலைத்திட்டங்களின் சாதக பலன்களை எதிர்த்தரப்பு அரசியல் குழுக்கள் நாளுக்கு நாள் அங்கீகரித்து வருவதும் மகிழ்ச்சிக்குரிய விடயமாகும் என்று ஜனாதிபதி கூறினார். லீடர் டிவிக்கு கிடைத்த நம்பகரமான தகவல்களின்படி ஜனாதிபதியின் இந்த உரைக்கான தரவுகளை ஐமசவின் எம்பிக்கள் சிலரே வழங்கியுள்ளனர் என்று கூறப்படுகிறது. ஐமச எம்பிக்கள் உட்பட எதிர்க்கட்சியினரின் ஆதரவை பெற்றுக்கொள்ளும் நோக்குடன் இன்னும் சில தினங்களில் பொருளாதார மறுமலர்ச்சி சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்தில் முன்வைக்க ஜனாதிபதி விக்ரமசிங்க தயாராகி வருகிறார் என்றும் தெரிய வருகிறது. இரண்டாயிரத்து நாற்பத்தெட்டாம் ஆண்டு வரை நாட்டை பொருளாதார ரீதியில் எவ்வாறு கட்டமைக்க வேண்டும் என்றும் அதற்கான சட்டம் மற்றும் பொருளாதார மாற்றங்கள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற ப்ளூ பிரிண்ட் ஒன்று இந்த சட்டமூலம் மூலம் முன்வைக்க எதிர்பார்த்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் முன்வைத்து ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவரதும் ஆதரவை திரட்ட ஜனாதிபதி எதிர்பார்த்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் அனுசரணையுடன் நடத்தப்படும் கடன் மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தின் வெற்றி குறித்த சரியான தகவல்களை பாராளுமன்றத்திற்கும் மக்களுக்கும் முன்வைத்து அந்த வேலைத்திட்டத்திற்கு பாராளுமன்றத்தின் அனைத்து பிரதிநிதிகளது ஆதரவை பெற ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடத்தப்படுமா இல்லையா என்பதற்கான பதில் கிடைத்துள்ளதைப் போன்று ஐமச குழு ஒன்று ரணிலுடன் இணையுமா இல்லையா என்பதை பார்த்துக் கொள்ள இன்னும் சில தினங்கள் காத்திருக்க வேண்டி ஏற்படும் என்றே தெரிகிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வியாழக்கிழமையன்று பாராளுமன்றத்தில் நடத்திய உரை முடிவடையும் தருவாயில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் அந்த உரையின் உள்ளடக்கங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்துக்களை முன்வைத்தார். அப்போது தனது இருக்கையிலிருந்து எழுந்த ஜனாதிபதி இவ்வாறு கூறினார்.
මේ කාරණා ගැන සභා විවාදයක් තිබුණොත් හොඳයි. මොකද විවිධ මත තියෙනවා, විවිධ නෑ ටිකක් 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 මම කියන දේ ඒත් මම විපක්ෂ නායකතුමාට කියනවා මේ සියල්ලට එතුමා වග කියන්න ඕනේ. අප්‍රේල් දහ වෙනිදා අගමැතිකම ගත්තා නම් මේ එකක්වත් වෙන්නේ නෑනේ. හරිද? මම මට පුළුවන් විදියට වැඩේ කරේ.
ඔව්, විපක්ෂ නායකතුමා.
என்னுடைய உரை பற்றி விவாதம் நடத்துவது நல்லது. இந்த பிரச்சினைகள் அனைத்துக்கும் எதிர்க்கட்சித் தலைவரும் பொறுப்பு கூற வேண்டும் என்று நான் கூறுகிறேன். என்னால் முடிந்த அளவுக்குத்தான் நான் வேலை பார்த்தேன். ஏப்ரல் பத்தாம் திகதியன்று நீங்கள் பிரதமர் பதவியை ஏற்றிருந்தால் இப்போது நீங்கள் குறை கூற நேர்ந்திருக்காதல்லவா என்று ரணில் கூறினார். அவருடைய அந்த கருத்து சமூக ஊடகங்களில் வைரலானது. விசேடமாக குரூப் சட்களில் பரவலாக விவாதிக்கப்பட்டது. ரணிலுடன் மோத சஜித்தால் முடியாதென்று அந்த குழு விவாதங்களில் கருத்து பரிமாறப்பட்டது. ஜனாதிபதி விக்ரமசிங்கவை தாக்குவதற்கு பாராளுமன்றத்தில் சஜித் ஒரு மணி நேரம் எடுத்துக்கொண்ட போதிலும் சஜித்தை தாக்க ரணிலுக்கு ஒரு நொடி போதுமானது என்று பலரும் தெரிவித்துள்ளனர்.